உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடல் யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபட்டவர் யார் என்று தெரியுமா? வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி. இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கை பாதையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை பத்தாவது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். திருச்செங்காட்டுக்குடி உத்திர ஈஸ்வரர் விழா தொடக்கம். சென்னை கேசவ பெருமாள் விளையாட்டு விழா, திருநாவுக்கரசர் குரு பூஜை, புத்தக தினம், ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை. இன்று காலை எட்டு ஐம்பத்தி நாலு முதல் ஒன்பது முப்பது மணி வரை வாஸ்து நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி தசமி மதியம் பன்னிரெண்டு பதினாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு ஐம்பத்தி ஒன்று வரை. மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ஆயில்யம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடகராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், காச நோய் தோஷம் விலக பரிகாரம். காச நோய் ஒரு பொல்லாத நோய் என்பது அனைவரும் அறிந்ததே. இது எல்லோரையும் தாக்குவது இல்லை. காச நோய் மருத்துவ ரீதியாக கண்டறியப்பட்டாலும் இந்த நோய் வரும் என்பது ஜாதகத்தின் வாயிலாகவும் அறிந்து கொள்ள முடியும். காச நோய்க்கு காரணமானவர் சந்திர பகவான். சந்திரன் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் எட்டில் வந்தாலும் வலுவிழந்து இருந்தாலும் அந்த ஜாதகர் சளி தொல்லைக்கு ஆளாவார். அதே போல விருச்சகத்தில் சந்திரன் நீச்சம் அடைகிறார். விருச்சக ராசியில் பிறந்தவர்களையும் சளி தொல்லையும் சைனஸ் போன்ற நோய்களும் தாக்கும். இந்த சளி தொல்லை முற்றும் பொழுது காச நோயாக உருவாகிறது. சந்திரன் எட்டில் இருக்க பிறந்தவர்கள் தங்களது ஜாதகத்திலே சந்திரன் ஆட்சி பெற்றுள்ளது, உச்சம் பெற்றுள்ளது, நட்பு பெற்றுள்ளது என்று கூறலாம். ஆனால் அவர்களுடைய உடலை பேணி காக்காவிட்டால் சளி தொல்லைக்கு ஆட்படுவார்கள். ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடமான விருச்சகத்திலே சந்திரன் இருந்து விட்டார் கண்டிப்பாக காச நோய் தாக்கக்கூடும். இது போன்ற ஜாதகர் அமைய பெற்றவர்கள் மருத்துவ சிகிச்சையோடு எளிய பரிகாரத்தை மேற்கொண்டார் காச நோய், சளி தொல்லை, சைனஸ் போன்றவற்றை தாக்காமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், உங்கள் குழந்தைக்கு சந்திரன் எட்டில் வந்தாலும் வலு குறைந்திருந்தாலும் அல்லது விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலும் சந்திர பகவானை வணங்க வேண்டும். திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள். பிள்ளைகளுக்கு இருபது வயது வரும் வரை திங்கட்கிழமை தோறும் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தில் உள்ள சந்திரனை வணங்கி வந்தால் சளித்தாக்கமோ காச நோயோ வராது. இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சென்று வணங்க முடியாதவர் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று அம்மன் ஆலயம், குறிப்பாக அங்காள பரமேஸ்வரி ஆலயம் சென்று வணங்கி வந்தார் காச நோய் தாக்காது. மூன்றாவது பரிகாரம், நவகிரகத்தில் உள்ள சந்திரனையோ பௌர்ணமி அன்று அம்மனையோ வழிபட முடியாதவர்கள் பச்சரிசி மாவை அதனை ஒரு தாயத்திலே அடைத்து அணிந்து கொண்டால் சளியின் தாக்கம் வராது. சிறியவர்களுக்கும் இது பொருந்தும். பெரிய பெண்கள் சிறிது பச்சரிசி மாவை மோதிரத்தில் வைத்து அடைத்து வெள்ளி அல்லது தங்கம் அணிந்து கொண்டால் சளி தொல்லை மற்றும் காச நோய் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். சந்திர தசையில் தாக்கம் வராது. இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவு பொருத்தமான நபர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், ஏழாம் பாகம் ஏழாவது வீடு கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவி குறிக்கின்ற ஸ்தானத்திலே தனித்தனி கிரகங்கள் இருந்தால், குறிப்பாக சுக்கிரன் இருந்தால் ஒரு விதத்திலே இது அமரலாம், ஒரு விதத்தில் இது கூடாது. அழகான பெண் அமைவது உறுதி, ஆனால் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை அமையாது. காரக பாவ நாஸ்தி, இல்லறம் கெட்டுவிடும், ஆடம்பரமான வாழ்க்கை அமையும், பணக்கார மனைவி அமைவார். இருந்தும் என்ன பிரயோஜனம்? ஏதேனும் ஒரு பிரச்சனை உடம்புக்கு அடிக்கடி வந்து ஆனந்தமயமான வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்துவிடும். தாம்பத்தியம் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால் வசதியான வாழ்க்கைக்கு எந்தவித குறைவும் இருக்காது. சனி ஏழிலே நிற்க திருமணம் சீக்கிரம் ஆகாது. தாமதமாய் திருமணம் நடைபெறும். அப்படியே சீக்கிரமாய் திருமணம் நடைபெற்றால் பல வகையான பிரச்சனைகள் வாழ்க்கையில் உண்டாகும். ஆண் முப்பது வயதுக்கு மேலும் பெண் இருபத்தி ஏழு வயதுக்கு மேலும் திருமணம் செய்ய வேண்டும். ஏழில் கணவர் மனைவியை விட குறைந்த படிப்பு படித்தவராய் இருப்பார் அல்லது வேறு குறைகளை தருவார். கணவன் மனைவியை விட மிக ஏழையாக இருப்பார். வசதியான பெண்களுக்கு வசதி இல்லாத மாப்பிள்ளை அல்லது வசதியான மாப்பிள்ளைக்கு வசதி இல்லாத பெண் அமையும். கணவரை விட மனைவி சற்று வயது அதிகமாய் இருக்கும். வயதான தோற்றத்துடன் கூடிய மனைவி அமைவார். மனைவி கருப்பாக அமைவார். நல்ல நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஏழிலே ராகு இருந்தார் நல்ல நல்ல நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையாது. போராட்டமான வாழ்க்கையை உறவில் திருமணம் நடக்காது. வெகு தூரியத்தில் அந்நியத்தில் திருமணம் நடக்கும். வேறு மதம் கொண்டவரை திருமணம் செய்து கொள்வீர். ஏழிலே ராகு நிற்க சரியான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றார் இரண்டாவது திருமணம் தான் நடைபெறும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுடன் வாழ்வார். தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார். கேது கேது ஏழாவது இடத்திலே இருந்தால் திருமணம் நடக்காது. அப்படி நடந்தால் காலதாமதமாய் நடக்கும். ஒரு சிலருக்கு துறவியாய் மாறிவிடுகின்ற அமைப்பை உண்டாகும். திருமணம் நடந்தால் இல்லறம் எட்டிக்காயாய் கசக்கும், போராட்டமான வாழ்க்கை. இதனால் தப்பு செய்யக்கூட தயங்க மாட்டீர்கள். நோயாளியான மனைவி அமைவார். நாளை தினம் ஏழாம் அதிபர் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ராகு சுக்கிர சேர்க்கை அடுத்த முப்பது நாட்கள் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் செல்வமும் குவியும். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? வேத ஜோதிடத்தில் அசுரர்களின் குருவாக இருக்கின்ற சுக்கிரன் தற்பொழுது மீனத்திலே பயணித்து வருகிறார். அதே சமயம் நிழல் கிரகமான ராகுவும் மீன ராசியிலே பயணித்து வருகிறார். இதனால் மீன ராசியில் ராகு மற்றும் சுக்கிரன் ஒன்றிணைந்து பயணித்து வருகின்றனர். இந்த இரண்டு கிரகங்கள் சேர்க்கையும் மே பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கும். ஜோதிடத்தில் சுக்கிரன் அழகு, ஆரம்பம், ஆடம்பரம், காதல் போன்ற பல விஷயங்களுக்கு அவர் அதிபதியாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட ராகுவோடு சுக்கிரன் மீன ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டம் செல்வம், செழிப்பு ஆகியவற்றிற்கு சுக்கிரன் காரணியாக இருக்கின்றார். அதே சமயம் ராகு மறக்கப்பட்ட ஆசைகள், மர்மமான நிகழ்வுகள், எதிர்பாராத மாற்றங்கள் காரணியாய் இருப்பார். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றிணையும் பொழுது ஒருவரது வாழ்க்கையிலே எதிர்பாராத பல மாற்றங்கள், வசதிகள், நிதி நன்மைகள் உண்டாகும். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றிணைப்பதன் தாக்கம் mesham முதல் meenam வரை பன்னிரண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தெரிந்தால் சில ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார். அதுவும் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி நன்மை பெறுவதோடு ஒவ்வொரு வெற்றிகளையும் இவர்கள் காண்பார்கள். இப்பொழுது மீன ராசியிலே நிகழ்ந்துள்ள இந்த ராகு சுக்கிர சேர்க்கை அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பதினோராவது வீட்டிலே ராகு சுக்கிரன் சேர்க்கை நிகழ உள்ளது நிகழ்ந்துள்ளது. இந்த பதினோராவது வீடு வருமானம், லாபம் மற்றும் புகழின் வீடாகும். இதனால் இந்த ராசிக்காரர்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பார்கள். சமுதாயத்திலே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மீடியா, இசை, விளையாட்டு அல்லது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். குறைவான முயற்சியிலே நல்லதொரு லாபத்தை பெறுவார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். இதனால் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும், வசதியாகவும் மாறும். நிதி நிலையில் மிகவும் அருமையாய் இருக்கும். அடுத்தது kanni. kanni ராசிக்காரர்களுக்கு ஏழாவது வீட்டிலே ராகு சுக்கிரன் சேர்க்கை நிகழ்ந்து உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரருடைய கௌரவம் அதிகரிக்கும். கலை, விளையாட்டு அல்லது ஊடகங்களில் பணிபுரிபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் பிரகாசமாய் இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வெற்றியும் லாபமும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாய் இருக்கும். தம்பதிகளிடையே பிணைப்பு அதிகரிக்கும். மனநிலை மிகவும் அமைதியாகும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அடுத்தது kumbam.
கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு சுக்கிர சேர்க்கை நிகழ்ந்து உள்ளது. இது செல்வம் மற்றும் பேச்சின் வீடாகும். இந்த வீட்டிலே இவ்விரு கிரகங்களும் ஒன்று இருப்பதால் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். வேலையில் நல்ல தைரியமான முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையிலே இருக்கும். தொழில் அதிபர்கள் இந்த காலகட்டத்திலே நல்ல லாபத்தை பெறுவார். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்து அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், தினப்பலன், ராசி பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சியின் பலன் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சாதிக்கும் நாள், தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சாதிக்கின்ற நாள், தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள்.
வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகளால் முன்னேறுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகளால் முன்னேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அருமையை புரிந்து கொள்வார்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகள் உங்கள் அருமையை புரிந்து கொள்வார்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் புத்துணர்ச்சி பெறுகின்ற வகையிலே மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடுகின்ற நாள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையில் முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். வதந்திகள் உங்களை பற்றி வந்தாலும் காதில் வாங்கி கொள்ளாதீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்க. வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே செல்வாக்கு இருக்கும். செல்வாக்கு உயரும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே செல்வாக்கு உயரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் அடையும். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் டென்ஷன் யாவும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி நாடி ஓடி வரும் உற்சாகமான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல், டென்ஷன் யாவும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி நாடி ஓடி வரும் உற்சாகமான நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குல தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். கனவு நனவாகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களால் இழுபறியாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் இழுபறியாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லவும், கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். இதுவரை நீங்கள் கேட்ட அனைத்தும் பொது பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.